நம்ம மேஷ ராசி.
மேசராசிக்கு ரொம்ப அற்புதமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்கக்கூடிய சித்திரை புத்தாண்டு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல வருமானம் இருக்கும். இரண்டாம் இடத்து குரு பணம் இழந்திருந்தாங்கன்னா எங்கே இழந்தாங்களோ அவங்களே வந்து திருப்பி சரிப்பா ஏமாந்துட்டேன் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி திரும்ப கொண்டு வந்து பணத்தை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஆர்ல இந்த படத்தை எடுத்து படத்தை எடுத்து ஷெல்ஃப் ஆயிருக்கு.
ரிலீஸ் ஆயிடுச்சா?
இல்ல, ரிலீஸ் பண்ண முடியல. அது வந்து
அந்த வெற்றி அதான் இழந்த பணம் திரும்பும்னா அந்த படம் உங்களுக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் அதில் மனசை வச்சிருக்கீங்க, இந்த படம் எப்படியாவது வரணும் அப்படின்னு சொல்லி இந்த வருஷம் உங்க படம் நல்ல ஹிட் ஆகி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு ஒரு பேர் புகழை கௌரவத்தையும் தரும்.
இவர் கேட்கிற கேள்விக்கு வெறும் ராசியை மட்டும் வச்சு பதில் சொல்ல முடியுமானா முடியாது. ராசி பலன் பொதுவாக சொல்கிற விஷயம். அதில் போய் இவர் வந்து ஒரு மூவி எடுத்துட்டு அது வந்து ரிலீஸ் ஆகாமல் இருக்குது, என் ராசிக்கு நடக்குமான்னு கிடைக்குன்னா அது சொல்லவே முடியாதுங்க. உங்கள் ஜாதகத்தில் என்ன கிரக நிலைகள் இருக்குது, இப்போ என்ன தசாபுதி போயிட்டு இருக்கு, உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய தசாபுதி போயிட்டு இருக்கா, இந்த மாதிரி வந்து இவருக்கு எடுத்த படம் வந்து அப்படியே வந்து ஸ்ட்ரக் ஆகி நிற்குதுன்னா இவருக்கு ஏதோ ஒரு அவயோக தசாபுத்தியில் வந்து மாட்டிக்கிட்டு இருப்பாரு. அதனால தான் சரியாக ரிலீஸ் ஆகாமல் இருக்கும். இதை வந்து ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும், வெறும் ராசிக்கு வச்சுலாம் சொல்ல முடியாது. ஆனால் இதில் சொல்கிறாங்க ரியாலிட்டி ஷோனா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்க தான் செய்யும். அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான்.